நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான paneer fried rice. இது வந்து பார்த்திங்கன்னா 5 நிமிஷத்தில் பண்ணிடலாம். பர்ஃபெக்டான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபின்னு சொல்லலாம். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நம்ம வீட்லேயே பண்ண முடியும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது முதல்ல பாசுமதி அரிசியை நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கணும். 90% குக் ஆனதுக்கப்புறமா தண்ணியை வடிச்சிட்டு நீங்கள் இது மாதிரி விட்டுட்டீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஒன்றோட ஒன்று ஒட்டாது. இதுக்கப்புறமா தேவையான வெஜிடபிள்ஸ், பன்னீர் எல்லாம் எடுத்துக்கலாம். பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு பூண்டு போட்டு நல்லா வதக்கணும். ஸோ ஓரளவுக்கு ப்ரௌன் ஆகணும். ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் நீங்கள் பொடி பொடியாகவும் கட் பண்ணி போடலாம். இதையும் நல்லா வதக்கணும். இதுக்கு ஒரு வெங்காயம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கப்புறமா ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ், அதுக்கப்புறம் உப்பு. 1 டேபிள் ஸ்பூன் நான் ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டிருக்கேன். இன்கேஸ் உங்கள்கிட்ட இல்லை அப்படிங்கும்போது மிளகாயை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு 1-2 அரைக்கும் போது உங்களுக்கு அந்த ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் நம்ம கிடச்சிரும். இப்போ பீன்ஸ், கேரட், அதுக்கப்புறம் capscium இதை வந்து கிட்டத்தட்ட மீடியம் டு ஹையில் வச்சு தான் நீங்கள் இதை வந்து ஃப்ரை பண்ணணும். லோ ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா அது தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் ஃப்ரைட் ரைஸ் நல்லா இருக்காது. ஸோ எப்போவுமே நம்ம ஃப்ரைட் ரைஸ் பண்ணும்போது வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். இப்போது மிளகாய் தூள் கொஞ்சம் மட்டும் கரம் மசாலா தூள் நான் போடுறேன். இது வந்து ரோட் சைடாக இருக்கட்டும் இல்லை ஹோட்டல்ஸாக இருக்கட்டும், ஸோ அதில் வந்து இதெல்லாம் போடுவாங்க. இல்லைன்னா நீங்கள் சிம்பிளாக வினிகரல் போட்டால் கூட போதும். இப்போ பன்னீர் போட்டுட்டு கொஞ்சம் பெப்பர் பவுடர் போடுறோம், கொஞ்சம் மட்டும் ஆயில். இதோடு சேர்த்து ஹை ஃப்ளேமில் நீங்கள் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். அப்படி ரோஸ்ட் பண்ணும்போது பன்னீர் வந்து சொத சொதன்னு இல்லாமல் நல்லா ரோஸ்ட் பண்ண மாதிரி ப்ரௌனாக மாறும். இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளே தான் ஆகும். ஸோ மசாலாவெல்லாம் போட்டிருக்கிறதுனால நமக்கு அந்த பன்னீர் வந்து நல்லா அதை அப்சர்வ் பண்ணிக்கும் உப்பு எல்லாத்தையுமே. நம்ம வெஜிடபிளோடு சேர்த்து வதக்கும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இனி சாஸ் ஊற்றணும். சோயா சாஸ், அதுக்கப்புறம் tomato sauce, green chilli sauce, red chilli sauce, இவ்வளோ தான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி சாஸ் எதுவுமே வேணாம், உங்களுக்கு சிம்பிளாக வேணுங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் garam masala, red chilli flakes, pepper powder இதை மட்டுமே வச்சுட்டு கொஞ்சம் வினிகர் போட்டால் போதும். பெப்பர் போடும்போது உங்கள்கிட்ட ஒயிட் பெப்பர் இருந்ததுனா கூட போட்டுக்கலாம். இப்போ வேக வச்ச பாசுமதி அரிசியை போட்டுக்கலாம். ஸோ பாசுமதி அரிசி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், நீங்கள் எந்த ரைஸ் வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஸோ எப்போவுமே ரைஸை வந்து நம்ம முன்னாடியே பாயில் பண்ணி வச்சது ரொம்ப நல்லது. அப்படி பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா கிறிஸ்பியாக வரும். அதே மாதிரி இதை மிக்ஸ் பண்ணும்போது நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தான் பண்ணணும். அதாவது மீடியம் டு ஹையில் தான். நீங்கள் அயன் கடாய் இருந்துச்சு அப்படிங்கும்போது பெருசாக பண்ணும்போது ஈஸியாக வந்து மிக்ஸ் ஆகிடும். ஸோ அதே சமயம் நீங்கள் வந்து பாசுமதி அரிசியெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் உடையாமல் பண்ணணும்.
இதுலேயே தேவைப்பட்டால் ஃபைனலாக உங்களுக்கு ஏதாவது சாஸ் வந்து தேவைப்படுற மாதிரி இருந்ததுன்னா ஃப்ளேவருக்கு extra soya sauce, tomato sauce, red chilli sauce போட்டுட்டு பெப்பர் பவுடர் கொஞ்சம் ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம். இதில் வந்து வெங்காயத்தாள் தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கலாம். எனக்கு அந்த டைமில் இல்லை அப்படிங்கிறதுனால என்னால் போட முடியல. வெங்காயத்தாள் ரொம்ப ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் கொத்தமல்லி தழை கூட தூவிக்கலாம். ஸோ லஞ்ச் பாக்ஸுக்கு ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னா இது பர்ஃபெக்டான ஒரு ரெசிபி. இதே மாதிரியே நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் creative world ஐ ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டும் இருக்குது. கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ் ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.